வணக்கம் நண்பர்களே. அதாவது நம்ம வந்து கிழங்கு நட்டோம்ல ஆடி மாதம் வெத்தலைவள்ளி கிழங்கு சிறுவள்ளி கிழங்கும் முளைச்சி வந்துருக்குதான்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. நட்டு ஒரு வாரம் ஆகிடுச்சு பாருங்கள். சிறுவள்ளி, அது வெத்தலைவள்ளி. சிறுவள்ளி ஒன்று ரெண்டு முளைச்சி வருது, தெரியுதா பாருங்கள். முளைப்பு இப்போ தட்டுது, இதே பாருங்கள். வெடித்து வரதெல்லாம் இதுதான் சிறுவள்ளி, சிறுவள்ளி கொடி. இது ஒன்று ஒன்று முளைச்சி வந்துச்சு பாருங்கள். இந்த முளைச்சி வந்துக்குது பாருங்கள் சிறுவள்ளி கிழங்கு. ஒரு கொடி நீட்டாக வந்துட்டுக்குது, ஒன்று மட்டும் ஏதோ ஒன்று வந்துட்டுக்குது நீட்டாக. இதெல்லாம் இப்போ தாங்க முளைச்சி வருது, முளைப்பு வெடிப்பு வெடிப்பு வருது, தெரியுதா பாருங்கள் நண்பர்களே. வெத்தலை கிழங்கு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இந்த ஒரு கிழங்கு வெடிச்சு வருது. வெத்தலை கிழங்கு முளைச்சி வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தெரியுதா பாருங்கள். ஃபுல்லாக முளைச்சி வருது வெத்தலை கிழங்கும். ஆறு ஏழு ஒரு பத்து கொடி முளைச்சி வந்துச்சு. ஒரு ரெண்டு கொடி நீட்டாக வந்துச்சு பாருங்கள். இங்கேயும் பாவச்செடி நட்டுக்கிறாங்க பாக்குது. பீக்கஞ்செடி, பலாக்கன்று பாருங்கள். வெத்தலையில் முளைச்சி வந்துச்சு நண்பர்களே. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள் நண்பர்களே, தேவ ஒரு பாருங்கள் சிறுவள்ளி. பாய் நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள் சேனலை. பாய்.